வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பிரம்ம முகூர்த்த வழிபாடு செய்வதால் நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் Urchagam media சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெள்ளிக்கிழமை பிரம்ம முகூர்த்தத்தில் வெள்ளி விளக்கு ஏற்றி மகாலட்சுமியே கனகதாரா ஸ்லோகம் சொல்லி வழிபட்டு வர வரவு அதிகரிக்கும் அல்லது வரவு அதிகரிக்க வழி பிறக்கும். பிரம்ம முகூர்த்தம் என்பது காலை 3 மணி முதல் 5 மணி வரையில் உள்ள காலமாகுங்க. பிரம்மனுடைய சக்தி தேவியான சரஸ்வதி தேவி விழித்து செயற்படும் நேரம் பிரம்ம முகூர்த்தம் என்பது தொன்ம நம்பிக்கையாகுங்க. சூரியன் உதயமாகும் நேரத்தில் தூங்குபவன் இந்திரனை போல் செல்வ செழிப்பு கொண்டவனாக இருந்தாலும் அவனை விட்டு திருமகள் விலகி விடுவாள் என்பது ஐதீகமாகுங்க. அதே சமயத்தில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து செயற்படும் பொழுது மனநிலையானது ஒருநிலைப்படுகிறதுங்க. அதற்கு ஏற்ற காலமாகவும் இது விளங்குகிறதுங்க. அதிகாலையில் சூரிய வெப்பம் கிடையாது, சந்திரனுடைய வெப்பத்திற்ப குளுமையும் கிடையாது. இவை இரண்டுக்கும் மத்தியில் நிலவுவதுதான் பிரம்ம முகூர்த்தமாகுங்க. இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து தியானம் செய்வது, ஜெபிப்பது, யோகா செய்வது, கல்வி கற்பது, வேலைகள் செய்வது போன்றவற்றை சிறந்த பயனை தருவதோடு ஞாபக சக்தியையும் அதிகரிக்குங்க. அது மட்டுமல்ல, இக்காலத்தில் செய்யப்படும் பூஜைகள் முழு பயனையும் அளிக்க வல்லதுங்க. ஒருவரின் வாழ்க்கையில் குறைவில்லாமல் 16 வகையான செல்வங்களும் சேர்ந்து கொண்டே இருக்க வேண்டுமென்றால் அதற்கு மகாலட்சுமியின் அருள் நிச்சயம் தேவைப்படுங்க. மகாலட்சுமியின் அருளை பெறுவதற்காகவும் பணம் போன்ற பிரச்சனைகள் ஏற்படாமல் இருப்பதற்காகவும் பலரும் பல வகையிலும் முயற்சி செய்து கொண்டுதான் இருக்கிறாங்க. வீட்டில் தினசரி விளக்கேற்றுவது, வீட்டை சுத்தமாக நறுமணமாக வைத்துக்கொள்வது போன்ற மகாலட்சுமிக்கு விருப்பமான சில விஷயங்களை தினமும் செய்து கொண்டு வந்தாலே மகாலட்சுமியின் அருளை பெற முடியும் என சொல்லப்படுதுங்க. தினமும் அனைவரும் வீடுகளில் விளக்கேற்றி வழிபடுகிறோம் என்றாலும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் விளக்கேற்றி வழிபட்டால் வீடு தேடி மகாலட்சுமி நிச்சயம் வந்து அருள் செய்வாள் என்று சொல்லப்படுதுங்க. அதில் மிக முக்கியமான நேரம் பிரம்ம முகூர்த்த நேரமாகுங்க. அதிகாலை 4 மணி முதல் 6 மணி வரையிலான பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்துவிட்டு வீட்டில் விளக்கேற்றி வைத்து விட்டால் மகாலட்சுமியின் அருள் கிடைக்குங்க. இப்படி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திருக்க முடியாதவர்கள் வேறு 2 நேரங்களில் விளக்கேற்றி வந்தால் மகாலட்சுமியின் அருளை நிச்சயம் பெற முடியுங்க. வீட்டின் காலண்டரில் சுப ஹோரைகள் என குறிப்பிடப்பட்டிருக்கும். தினசரி அந்த சுப ஓரைகள் எத்தனை மணிக்கு வருகிறது என்பதை பார்த்து அந்த நேரத்தில் வீட்டின் நிலைவாசலில் இருபுறமும் 2 விளக்குகளை ஏற்றி வைத்துவிட்டு வீட்டின் பூஜை அறைக்கு சென்று விளக்கேற்றி மகாலட்சுமியை மனதார வேண்டிக் கொண்டாலும் மகாலட்சுமியின் அருள் முழுமையாக கிடைக்குங்க. இது தவிர வீட்டில் பெண்கள் தினமும் மாலை நேரத்தில் 5:30 மணி முதல் 6 மணி வரையிலான நேரத்திற்கு கண்டிப்பாக விளக்கேற்ற வேணுங்க. எப்பொழுது விளக்கேற்றினாலும் பெண்கள் குளித்துவிட்டு சுத்தமான கையினால் வளையல் அணிந்து கொண்டு நெற்றியில் பொட்டு வைத்துக்கொண்டு மங்களகரமாக சென்று தான் விளக்கேற்ற வேணுங்க. மாலை நேரத்தில் வீட்டின் இருள் சூழ விடாமல் விளக்கேற்றி வைத்து ஊதுபத்தி காட்ட வேணுங்க. தினமுமே அல்லது வெள்ளிக்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் மாலை வேளையில் வீடு முழுவதும் சாம்பிராணி புகை காட்ட வேணுங்க. இதனால் வீட்டில் இருக்கும் கஷ்டங்கள் உள்ளிட்ட தீய விஷயங்கள் ஓடிவிடுங்க. அப்படி வீட்டில் இருக்கும் தீய சக்தி நீங்கிவிட்டாலே அங்கு தானாக மகாலட்சுமி வாசம் செய்ய தொடங்கிவிடுவாங்க.
பிரம்ம முகூர்த்தம் அதாவது சூரிய உதயத்திற்கு முன்பதாகவே விளக்கேற்றி விட வேணுங்க. மாலையில் சூரிய அஸ்தமனத்திற்கு முன்பாகவே விளக்கேற்றி மகாலட்சுமியை வழிபட வேணுங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யப்படும் பூஜை மற்றும் ஹோமங்கள் நல்ல நேரம் பார்க்க வேண்டிய தேவையில்லை. ஏனெனில் அது இறைவனுக்கான நேரம் என்பதால் அந்த நேரத்திற்கு தீட்டு எதுவும் கிடையாது. பிரம்ம முகூர்த்த வேளையில் வீட்டில் தீபம் ஏற்றி தெய்வங்களை வழிபாடு செய்தால் வீட்டில் சர்வ மங்களமும் கிடைக்குங்க. தினமும் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்து திருநீர் இட்டு இறைவனை வேண்டி வணங்கி வந்தால் மகாலட்சுமியின் கடாட்சம் கிடைக்கும் என்பது பெரியோர்கள் கூறியதுண்டுங்க. பின்னர் வாசலின் அரிசி மாவு கோலமிடுவது சிறந்ததாகுங்க. காலையில் பிரம்ம முகூர்த்த வேளையில் வீட்டில் விளக்கேற்றி வைத்து சிவ மந்திரம் சொல்லலாங்க. அப்படி சொல்ல சொல்ல உங்களுக்குள்ளேயும் வீட்டுக்குள்ளேயும் நல்ல அதிர்வுகள் பரவுங்க. ஆனால் நேர்மறையான சிந்தனைகள் தோன்றும். திருமணம், கிரகப்பிரவேசம் போன்ற அனைத்து சுப நிகழ்ச்சிகளுக்கும் உகந்த நேரமாக இந்த பிரம்ம முகூர்த்தம் கருதப்படுகிறது. இந்த நேரத்திற்கு சரஸ்வதி யாமம் என்று பெயர். சூரியன் உதிப்பதற்கு 48 நிமிடங்களுக்கு முன்பாக பிரம்ம முகூர்த்த நேரம் ஆரம்பிக்கிறது. இந்த நேரத்தில் கண் விழித்து குளித்து நினைத்த காரியங்களை தொடங்க அவை வெற்றியில் முடியும். பிரம்மதேவன் சிவபெருமானை இந்த நேரத்தில் தான் வழிபட்டதாகவும் அதன் பலனாய் பல வரங்களை பெற்றதாகவும் அதனாலேயே இதற்கு பிரம்ம முகூர்த்தம் என பெயர் வந்ததாகவும் புராணங்களில் கூறப்படுதுங்க. இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தினமும் பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபட சகல செல்வங்களும் பெறலாம். அது மட்டுமின்றி இந்த நேரத்தில் தியானம் செய்து கல்வி கற்பது போன்றவற்றால் மனம் ஒருநிலைப்படும், ஞாபக சக்தி அதிகரிக்கும். எந்தெந்த கிழமைகளில் பிரம்ம முகூர்த்த வழிபாடுகளை செய்ய என்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. ஞாயிற்றுக்கிழமை இன்றைய பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கேற்றி சத்தியநாராயண பூஜை செய்தால் பித்ரு தோஷம் நீங்குங்க. திங்கட்கிழமை இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கேற்றி அம்பாளை வழிபட பயம் நீங்கும், ஞாபகம் பெருகுங்க. செவ்வாய்க்கிழமை இன்றைய பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றி முருகனை வழிபட வியாதிகள் தீரும், கண் திருஷ்டி விலகுங்க. புதன்கிழமை இன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கேற்றி பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றி விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்ய கல்வியில் சிறந்து விளங்கலாம், சகல கலைகளும் விருத்தியாகுங்க. வியாழக்கிழமை இன்று அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றி சித்தர்கள் அல்லது மகான்களை வழிபட சகல செல்வங்களும் கிடைக்குங்க. வெள்ளிக்கிழமை இன்றைய பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றி மகாலட்சுமியை வழிபட செல்வ வரவு அதிகரிக்கும், கடன் தொல்லைகள் இருக்காதுங்க, வாழ்க்கை வசதிகள் மேம்படுங்க. சனிக்கிழமை இன்று நல்லெண்ணெய் கொண்டு பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றி சிவபெருமானை வழிபாடு செய்ய சனிதோஷம் நீங்குங்க. இப்படி ஒவ்வொரு கிழமைகளிலும் செய்யப்படும் பிரம்ம முகூர்த்த வழிபாட்டிற்கு ஒவ்வொரு பலன்கள் கிடைக்குங்க என்று சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளதுங்க. வைகறை பொழுதில் சூரியனிடமிருந்து வரும் பூமியை வந்தடையும் ஒளிக்கதிர்கள் சக்தி வாய்ந்தவைங்க. இவை நம் உடலில் படும்போது நரம்புகளும் புதுத்தன்மை பெறுகின்றனங்க, உற்சாகத்தையும் கொடுக்கின்றனங்க, கண்ணில் ஆரோக்கியத்தையும் உடல் வலிமையும் பெறுகின்றனங்க. அதனால தான் சூரிய நமஸ்காரம் செய்வது மிகச்சிறந்த வழிபாடு என்று நம் முன்னோர்கள் கூறியிருக்கிறாங்க. சனிக்கிழமை அன்று அதிகாலை நேரத்தில் சனி பகவானுடைய கிரகண சக்தி பலம் பெறுகிறதுங்க. அன்றைய தினம் நல்லெண்ணெய் குளியல் செய்வது மிகச் சிறப்புடையது என்று சாஸ்திரங்களில் கூறப்பட்டுள்ளதுங்க. அந்த அதிகாலை நேரத்தில் எழுவதால் உடல் சுறுசுறுப்படையும், ஆரோக்கியமாக இருக்குங்க.
பரபரப்பு இல்லாமலும் காரியங்கள் சிறப்பாக முடியுங்க. உடலுக்கும் உள்ளத்துக்கும் ஊட்டம் தருவது அதிகாலை கண் விழிப்பதாகுங்க. உஷ்ணம் என்னும் பெண் தேவதையை பற்றி ரிக் வேதத்தில் சொல்லப்பட்டுள்ளதுங்க. இவள் தோன்றிய பின்பே சூரியன் உதயமாகி என்றான். இதனாலேயே விடியல் உஷத் காலம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த தேவதையின் செழிப்பான கிரகணங்கள் விடிய காலையில் பூமியை நோக்கி சாய்வதால் அந்த வேளையில் நீரில் மூழ்கி நீராடுவதால் விசேஷமாக சொல்லப்படுதுங்க. இதனால் தான் அதிகாலை நேரத்தில் நீரும் வெதுவெதுப்பாக காணப்படுதுங்க. அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருக்க வேண்டும் என்று நம் சாஸ்திரங்கள் தெரிவிக்கின்றன. பிரம்ம முகூர்த்தம் என்பது எல்லோருமே ஒரே குறிப்பிட்ட நேரத்தில் வீட்டின் வெளியே செல்ல வேணுங்க. பின்பு குறிப்பிட்ட நேரத்தில் ஓய்வு எடுக்க வேணுங்க. உறங்க வேண்டிய நேரத்தில் விழித்திருந்தால் நோய்கள் எல்லாம் நம்மை நோக்கி வருங்க. அதனால்தான் நமது பெரியோர்கள் அதிகாலை எழ வேண்டும் என்கிறாங்க. அந்த நேரத்தில் இறைவனிடம் வைக்கின்ற அனைத்து விதமான பிரார்த்தனைகளுமே கண்கூடவே நிறைவேறுங்க. சூரியன் உதிப்பதற்கு 48 நிமிடங்களுக்கு முன்பு பிரம்ம முகூர்த்தம் ஆரம்பமாகிறதுங்க. பிரம்ம முகூர்த்தம் என்பது பிரம்மா நான் முகனை குறிக்குதுங்க. படைக்கும் தொழில் புரியும் நான் முகன் தன்னுடைய நாவில் சரஸ்வதி அமரச் செய்து 24 கலைகளையும் படைத்தாருங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் திருமணம் மற்றும் வீடு கிரகப்பிரவேசம் செய்வது சிறப்பாக கருதப்படுதுங்க. அதனால் பிரம்ம முகூர்த்தத்தின் மகத்துவம் அனைவரும் அறிந்திருப்பாங்க. இரவில் உறங்கும் உயிர்கள் மீண்டும் இணைந்து மறுபிறவிதானே. எனவே ஒவ்வொரு நாளும் காலையில் மறுபிறவி பெறுவதை சிருஷ்டி படைத்தல் என்று சொல்லலாங்க. இத்தொழிலை செய்பவர் பிரம்மா. எனவே இவரது பெயரால் விடிய காலை பொழுதை பிரம்ம முகூர்த்தம் என்று வைத்துள்ளாருங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் திதிவார நட்சத்திர யோக தோஷங்கள் கிடையாதுங்க. இந்த நேரம் எப்பொழுதுமே சுப வேலை தாங்க. இந்நேரத்தில் எழுந்து குளித்து இறை வழிபாட்டை செய்து நமது வேலைகளை செய்ய துவங்கினால் அன்று முழுவதும் வெற்றி தாங்க. பிரம்ம முகூர்த்தத்தின் வீட்டில் விளக்கேற்றி வழிபடுவதன் மூலம் சகல சௌபாக்கியங்களும் பெறலாம் என்பது ஐதீகமாகுங்க. தெய்வீக தன்மை இருக்கக்கூடிய நேரம் பிரம்ம முகூர்த்தம் ஆகுங்க. ஒவ்வொரு நாள் காலையிலும் 4 மணி முதல் 6 மணிக்குள் பிரம்ம முகூர்த்தத்தில் எடுத்துக்கொள்ளலாங்க. உங்கள் வாழ்வில் மாற்றத்தை சரி செய்ய லட்சுமி கடாட்சகம் நினைந்த காரியங்களை நிறைவேற்ற இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் பயன்படுத்தலாங்க. நீங்கள் எதை அடைய வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதை மீண்டும் மீண்டும் நினைப்பதற்கு மந்திரம், யந்திரம், தந்திரம் நோக்கி செல்ல வேண்டும் என்றால் இந்த மாற்றத்தை ஏற்படுத்தும் ஒரு நேரம் பிரம்ம முகூர்த்தம் ஆகுங்க. அதுபோல் நம்ம மனதில் இருக்கும் எண்ணங்களை வைப்பதற்கான நேரம் தாங்க பிரம்ம முகூர்த்த நேரமாகுங்க. இந்த பிரம்ம முகூர்த்தம் உங்கள் வாழ்வில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய பிரம்ம முகூர்த்த தினம் தினமும் காலையில் தொடர்ந்து எந்த விஷயங்களை செய்கின்றோமோ அதில் நம் மாபெரும் வெற்றியை அடைய முடியுங்க. சாதித்திருக்கக்கூடிய மிக பெரும் கோடீஸ்வரர்கள் அனைவருமே இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தாங்க எழுந்து செயல்பட ஆரம்பிக்கிறாங்க. அவர்கள் மட்டுமல்ல, ஆதி காலம் தமிழர்கள் அனைவருமே இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தாங்க செயல்பட ஆரம்பிச்சாங்க. ஆரம்பிப்பது சரியாக இருந்தால் முடிவும் சரியாக இருக்குங்க. ஆரம்பிக்கும் நேரம் பிரம்ம முகூர்த்த நேரமாக இருந்தால் நம் வாழ்வில் வெற்றி இடம்பெறுங்க. ஆகையால் சூரியனுக்கு முன் எழுந்து சூரியனை விட உயர்ந்த வாழ்க்கையை நீங்கள் நிச்சயம் அடைய முடியுங்க.
பிரம்ம முகூர்த்தம் என்பது அதிகாலை 4 மணி முதல் 6 மணி வரை கடைபிடியுங்கள். வளமும் நலமும் பெற்று வாழ்வில் மாற்றத்தை ஏற்படுத்துங்க. இந்த நேரத்தை சரியாக பயன்படுத்தி அதிலும் குறிப்பாக 21 அல்லது 48 நாட்கள் பயன்படுத்தி கொண்டால் அதுவே பழக்கமாகி நம்மை வெற்றியின் பக்கம் அழைத்து செல்லுங்க. இந்த நேர வழிபாட்டின் மூலம் வீட்டில் இருந்த கஷ்ட நிலை மாறுங்க, கடன் தொல்லை நீங்குங்க, கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை மேலோங்குங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் இறை வழிபாடு மேற்கொள்ளுவது பல மடங்கு புண்ணியத்தை நமக்கு தேடி தருங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் தேவர்கள், தேவதைகள், திருமால், சிவபெருமான், மகாலட்சுமி போன்ற தெய்வங்கள் நமக்கு அருள் பாலிப்பதாக ஐதீகங்களில் கூறப்படுதுங்க. இந்த நேரத்தில் தெய்வங்களின் பார்வை நம் மீது படும் பொழுது நமக்கு துன்பங்கள் அனைத்தும் மறைந்து விடுங்க. வாழ்க்கையில் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் நீங்கள் Urchagam media சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you viewers.